Happy Diwali sir. ஃபைனலாக உங்களோட இந்த சீக்ரெட் மிஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க பிச்சைக்கார மாதிரி நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை.
கடந்த ஆறு மாசமா இந்த தெருவுல பிச்சைக்கார மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரே ஒரு மிஷன் மட்டும் பாக்கி இருக்கு.
ஹாய், உன்னோட பர்கர் இன்னும் கிறிஸ்பியா தான் இருக்கு. நீட்டா பேக் பண்ணி உள்ள ஹாட்டா இருக்கு.
பார்க்கவே ரொம்ப கேவலமா இருக்கான்.
என்ன பண்ணும் பண்ணக்கூடாதுன்னு நீ எனக்கு கத்து கொடுப்பியா? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
நான் பிச்சாதிபதி இல்ல, லட்சாதிபதி.
ஒரு நிமிஷம், I think நான் இவனை எங்கேயோ பார்த்திருக்கேன். அட அவனே தான். இவனை தெரியுதா? அந்த ரோட்ல இருந்த பிச்சைக்காரன்.
ஆர்த்தி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உனக்கு ஏன் யாருமே இல்லைன்னு நீ நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல. உனக்கு நீங்க நான் இருக்கேன். என் உயிரை கொடுத்தாது நான் உன்னை காப்பாத்துவேன்.
இது அதே ஆள் தானா? நேத்து வரைக்கும் ரோட்ல தேவதாஸ் மாதிரி இருந்தான். இப்போ க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு அப்படியே ஹீரோ மாதிரி இருக்கான்.
ஒன் ஹவரா நம்ம இங்க இருக்கோம். நீ என்னடானா செல்ஃபி எடுத்துட்டு இருக்க. எப்பதான் உள்ள விடுவீங்க?
பார்ட்டியோட சீஃப் கெஸ்ட் வரணும் சார், அதுக்கப்புறம் தான் நீங்க உள்ள போகணும்.
அட என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? இது காலேஜோட ரீயூனியன். இதுல இங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா வருவாங்க.
இன்னும் ஆர்த்தி இங்க வரவே இல்ல. என்ன பண்றாளோ?
அவ எதுக்கு இங்கெல்லாம் வர போறா? அவ ரோட்ல பிச்சை எடுக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவ்ளோ பெரிய பார்ட்டிக்கு வரக்கெல்லாம் அவளுக்கு தகுதியே இல்ல.
ஆர்த்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ?
I swear dude, நம்பவே முடியல.
நீங்க எதுக்காக இப்ப அந்த சீப்பான பொண்ணை பத்தி இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவளுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தர வேண்டியதில்ல. ஆ அப்புறம் அண்ணா, யார் இந்த சீஃப் கெஸ்ட்?
சாரி சார், என்னால அவங்க பேரை சொல்ல முடியாது. மேமும் சாரும் வந்துட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், யார் அந்த சீஃப் கெஸ்டா இருக்க முடியும்?
அவ்வளோ பெரிய ஆளா?
ஏன்னா இங்க இருக்கிறதுலே ரிச் நாங்க தான். ஐ மீன், என்னோட ஃபியான்சி குமார் இண்டஸ்ட்ரீஸோட மேனேஜர்.
நீங்க பாருங்க சார், நீங்க யாரா வேணா இருங்க, அதெல்லாம் எனக்கு அவசியம் இல்ல. சீஃப் கெஸ்ட் வந்தாதான் உங்களை நான் அலோவ் பண்ணுவேன்.
What the hell yeah.
Relax baby, ஏதோ கன்ஃபியூஷன் ஆயிருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணா யாருன்னு தெரிஞ்சிரும். ஆமா, இந்த ஆர்த்திக்கு என்னாச்சு? என்ன இவ இவ்வளோ ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணிருக்கா? இவ பார்க்க ரொம்பவே அழகா இருக்கா. வாவ், சூப்பரா இருக்கா.
ஓ my God, இது ஆர்த்தி தானா? காலேஜ்ல இருந்ததை விட மாஸ் ஆயிட்டாளே. நம்பவே முடியல, ரொம்ப மாடர்ன் ஆயிட்டா.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, நான் எதுக்கு பார்த்தேன்னா அவ தேவையில்லாம உன் கூட போட்டி போடுறான்னு நினைக்கிறேன்.
ரியலி?
ஆமா பேபி.
நான் நல்லா இருக்கேன்.
நீ கண்டிப்பா வருவேன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆ, நடந்தே வந்தாலும் அதான் லேட்டா வந்திருப்பா.
என்ன ஆர்த்தி, நீ ஒரு ரோட் சைடு பிச்சைக்காரனியா கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
என்னாச்சு ஆர்த்தி, இன்னைக்கு நீ இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க? வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க போறியா? ப்ளீஸ், அதாவது உன்னோட எக்ஸ்பைரி தாட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது. ஆ வேணா வேற யாராவது செக் பண்ணு. கல்யாணம் பண்ணணும்னா என்ன பண்றது? நீ அப்படிதானே?
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா கார்த்திக்? நீ என்ன நினைச்ச? என் ஹஸ்பண்டை விட்டுட்டு ஒரு சீட்டர் டாக்ஸிக்கான உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைச்சியா?
கார்த்திக் ஆர்த்திய சீட் பண்ணனா?
Just shut up, தேவையில்லாம பேசாத.
ஓஹோ கார்த்திக், நீ இன்னும் யார்கிட்டயும் உண்மையை சொல்லவே இல்லையா? உனக்கு பதிலா நான் எல்லார்கிட்டயும் என்ன நடந்தது அப்படிங்கறத சொல்லிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் கேவலமானவங்கன்னு.
ஆர்த்தி, நான் இப்பதான் உன்கிட்ட சொன்னேன் தேவையில்லாம பேசாதேன்னு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன உன்ன
மேடம்,
ஆ
என்ன
இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க வந்து சண்டை போடக்கூடாது.
எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
பாருங்க, ஆர்த்தியோட பிச்சைக்கார புருஷன் வந்துட்டான்.
என்னது, ஆர்த்தி போயும் போய் பிச்சைக்காரனைய கல்யாணம் பண்ணிருக்கா?
உன் வார்த்தையை பார்த்து பேசு.
ஓ, உனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா? வாவ் கைஸ், இவன் தான் ஆர்த்தியோட பிச்சைக்கார ஹஸ்பண்ட், மிஸ்டர் பிச்சைக்கார ராகவ்.
நீ ஏன் அவரை பிச்சைக்காரன்னு சொல்ற? அப்படி அவளோட ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு?
ஆ, நல்ல கேள்வி கேட்ட. இந்த மகாராஜா ஒண்ணுமே பண்றது இல்ல, சும்மா ரோட்ல உட்காந்து பிச்சை தான் எடுப்பாரு.
என்னது ஆர்த்தி இதெல்லாம்? நீ எப்படி ஒரு பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ண?
நீங்களே பாருங்க இந்த புவர் கேர்ள்ஸோட ஸ்டாண்டர்ட்ஸை. நான் தான் சொன்னனே இவளெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு. யாரும் என் பேச்ச கேட்கல.
போதும்.
ம்
ஆர்த்தி உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுறா. அந்த மரியாதை நீ அவளுக்கு கொடுக்கலன்னா இங்க நடக்கிறது வேற. அவளை நீங்க இப்படி கஷ்டப்படுத்தினதுக்கு உங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். காட்ஸ், இவங்க ஃபேஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஃபுல் நைட் இவங்க யாருக்கும் என்ட்ரி கிடையாது. You understand?
Oh hello, what are you thinking about yourself? ஆமா, நீ யாரு? பெரிய கோடீஸ்வர மாதிரி பேசிட்டு இருக்க.
கயல், என் ஹஸ்பண்ட பத்தி ஏதாவது பேசுன உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இங்க இருந்து போயிடு. எனக்கு இருக்கு மாதிரி ஏதோ பண்ற. இத பண்றதுக்காக தான் இங்க வந்தியா நீ? நான் ஒன்னும் ரிமோட்ல இருக்க பாஸ் பட்டன் கிடையாது நிறுத்துன்னு சொன்ன உடனே நிறுத்துறதுக்கு. இங்க இருக்க எல்லாரும் நல்லா கேளுங்க. இங்க நிக்கிற இந்த கயலால தான் கார்த்திக் என்ன சீட் பண்ணான். கயல் என்னோட கசினா இருந்தும் கூட கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிருக்கா. இவதான் என்ன முழுசா ஏமாத்துனது.
என்ன நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஒரு சிஸ்டரா இருந்துட்டு உனக்கு இவ்ளோ துரோகம் பண்ணிட்டாளா? So disgusting.
Just shut up Aarthi, உன்னோட டிராமாவை நிறுத்த.
அது சரி, நான் டிராமா பண்றேனா? என்னை ஏமாத்துனதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதே? ஹா, you loser. நான் இங்க எல்லாரும் கூட என்ஜாய் பண்ண வந்திருக்கேன்.
Aarthi,
நீங்க அசிங்கப்படுத்துறது கேக்குறதுக்காக இல்ல.
Aarthi கொஞ்சம் பொறுமையா இரு. இவங்க கிட்டலாம் பேசி ஏன் உன்னோட நேரத்தை வீணடிக்கிற?
என்ன பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்க? நீ என்ன இந்த இடத்தோட ஓனரா? நேரா அப்படியே உள்ள போயிருவியா என்ன? எங்களை மாதிரி லைன்ல போய் நில்லு. போ, அந்த கடைசிக்கு போ.
சார், மேம், நீங்க இப்போ உள்ள போலாம். Please welcome.
Thank you so much.
அட, எப்படி இவங்க மட்டும் வந்த உடனே உள்ள போக முடியும்? இவ்ளோ நேரமா நாங்க மட்டும் லைன்ல நின்னுட்டு இருப்போம், இவங்க வந்த உடனே உள்ள அனுப்பிடுவியா? This is not fair.
Exactly, இது தப்பு. Please call the owner. I want to talk to your owner.
இங்க பாருங்க, இந்த பாரோட ஓனர் ராகவ் சார் தான்.
ஆ,
what?
Raghav,
என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க?
கயல், நீ தானே சொன்ன ஆர்த்தியோட ஹஸ்பண்ட் எந்த வேலைக்கு போறது இல்லன்னு? அதுவும் இல்லாம பிச்சை எடுத்தாருன்னு. இவ்ளோ பெரிய பார் எப்படி இவருக்கு சொந்தமா இருக்க முடியும்?
இல்ல காய்ஸ், நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன். நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். தோ தோ இவன் இருக்கான்ல, இவன் ஒரு பிச்சைக்காரன். இவன் இவன் இருக்கான்ல, இவன் இந்த காட்ஸுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லிருக்கான்.
உள்ள போலாமா? பார்ட்டிக்கு டைம் ஆயிடுச்சு.
உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன்.
ஆர்த்தி, நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா? I am really sorry. நான் உன்கிட்ட இந்த மாதிரி ஹார்ஷா பேசியிருக்க கூடாது.
ஆமா ஆர்த்தி, நாங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கும் என்ட்ரி வாங்கித்தா.
ஆஃப் கோர்ஸ், இது நம்ம காலேஜோட ரீயூனியன். நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம்.
Let's go Aarthi, நாம உள்ள போலாம்.
நம்ம இங்க எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்கோம்? என்ட்ரி அவங்களுக்கா?
என்னால இன்னும் நம்பவே முடியல, எப்படி இந்த பிச்சைக்காரன் இவ்ளோ பெரிய பாருக்கு ஓனரா இருப்பான்?
ஏதோ தப்பா இருக்கு.
பேபி, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ம், வாட்?
உனக்கு ஆர்த்தி பின்னாடி ஒருத்தன் சுத்திட்டு இருந்தானே, ராக்கி.
அந்த ராக்கி அவ பின்னாடி சுத்திட்டு இருந்தானே, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு.
அவனேதான்.
அப்படியா?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவன் மேல இருக்கிற பயத்தால தான் ஆன்ட்டி இவள வெளியூர் அனுப்பி படிக்க வச்சாங்க. அவன் ஆர்த்திக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். சோ ஜஸ்ட் இமேஜின், ஒருவேளை ராக்கிக்கு ஆர்த்தி திரும்ப வந்துட்டான்னு தெரிய வந்துச்சுன்னா அவளை சும்மா விடுவான்னு நீ நினைக்கிறியா?
Such a fantastic idea. லைஃபோட ஜாயே கோல்டுல தான் இருக்கு baby. You're a total gold. அவனை கால் பண்ணி கூப்பிடுவோம், அதுக்கப்புறம் இருக்கு. கால்.
Hello Rocky.
ஏ, ஒரு நிமிஷம் இருங்க. இங்க என்ன நடக்குது?
ராக்கி, நீயா?
நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு தான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு கல்யாணம் ஆக தான் போகுது. ஞாபகம் இருக்கா ஆர்த்தி?
ஆமா, யார் இவன்? இவன் உனக்கு தெரியுமா?
காலேஜ்ல என் பின்னாடி சுத்திட்டு இருந்தான். இவனுக்கு மேனஸ்னா என்னன்னே தெரியாது. உண்மையை சொல்லணும்னா நான் இந்த ஊரை விட்டு வெளியூர் போய் படிச்சதுக்கு காரணமே இவன் என் பின்னாடி சுத்திக்கிட்டே இருந்தனாலதான்.
கவலைப்படாத, இவனை நான் பாத்துக்கிறேன்.
ராகவ், உனக்கு தெரியாது, ராக்கியோட ஃபேமிலி ரொம்ப பவர்ஃபுல். நம்ம பேசாம போலீஸ்க்கு கால் பண்ணிடலாம் ப்ளீஸ் ராகவ்.
அப்படியா? இப்போ நீங்க ரெண்டு பேரும் போலீஸை கூப்பிட போறீங்களா? ஓகே, சரி கூப்பிடுங்க.
போலீஸ் எல்லாம் ராக்கி முன்னாடி கை கட்டி தான் நிப்பாங்க. இன்னைக்கு அவன் ஆர்த்திய பழி வாங்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டான்.
நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், இந்த கோமாளியை நீ தான் கூப்பிட்டுருப்பேன்னு.
உனக்கு என் அப்பா யாருன்னு தெரியுமா?
ஏன் உன் அம்மா உன்கிட்ட சொல்லலையா?
இது உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதுல ராகவ்க்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
சரியா சொன்ன ஆர்த்தி. ஆக்சுவலி இந்த சண்டையிலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. வா, நம்ம போலாம் வா. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
இல்ல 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 ராக்கி ப்ளீஸ், என்னால உன் கூட வர முடியாது.
பாவம், ராகவ கல்யாணம் பண்ணிக்க கனவு கண்டுட்டு இருந்தா. இதுக்கப்புறம் ராக்கியை தான் கல்யாணம் பண்ணணும். Poor thing.
Aarthi, இவனுக்காகலாம் நீ உன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காத. அப்புறம் நீ அழகாயிட்டே போற. I promise you. நான் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துப்பேன். தேவையில்லாம ட்ராமாலாம் பண்ணாத. வா, நம்ம போலாம் வா.
ஆர்த்தி விட்டு ஒரு அடி தள்ளி நில்லு. நான் ஒரு அடி அடிச்சா நீ இங்கேயே செத்துருவ.
<laughs> அப்படியா? இவனுக்கு கோவம்லாம் வருதா? ஆமா, இதெல்லாம் நீ எதுக்காக பண்ற? வெயிட் அ மினிட், இப்பதான் புரியுது. அவளை லவ் பண்றேன்னு சொல்லி தானே மயக்க வச்சிருக்க, அதுவும் பணத்துக்காக. வெயிட், இந்தா ஆர்த்தியை விட்டுட்டு போயிடு. அவளை என்கிட்ட விட்டுரு.
உன் எல்லைய மீறிட்டு இருக்க. உன்னை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு துரத்துவேன்.
<laughs> எல்லாரும் கேட்டிங்களா? உங்க ராக்கியை இவன் நாய் மாதிரி அடிப்பானா? அட இவன் கதையை முடிங்கடா.
ராகவ், ராகவ், ராகவ்,
ஏய் ஆர்த்தி, நீ பின்னாடி போ.
என் மேலேயே கை வைக்கிறியா?
ஆர்த்தி, நீ என் பின்னாடியே நில்லு. Just stay back.
don't do this please.
போ, முட்டி போடு.
ராக்கி, துப்பாக்கி கீழே இருக்கு, பிரச்சனை பண்ணாத.
உன்னை கீழே முட்டி போட்டு உட்காருன்னு சொன்ன.
அவன்கிட்ட கன் இருந்தது உனக்கு தெரியுமா?
அட எனக்கு எப்படி தெரியும், இந்த ராக்கி சரியான பைத்தியக்காரன்.
நீ என்கிட்ட தேவையில்லாம மோதிட்ட சொல்றல.
என்ன சொன்ன? நீ என்ன நாய் மாதிரி அடிப்பியா? என்ன என்ன பேச்சையே காணோம். ஒன்னு சொல்லவா? ஒருவேளை நான் உன்னை இங்க கொன்னுட்டாலும் யாரும் என்ன எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. புரியுதா?
Rocky, Rocky please.
சரி, இப்ப என் காலில் விழுந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சீக்கிரம் என்கிட்ட உன்னை மன்னிப்பு கேட்க சொன்ன.
முடியாது.
Rocky please please. Raghav please, Rocky please.
Good.
Rocky please please. Raghavan எதுவும் பண்ணாத. நான் அவனுக்கு பதிலா உன்கிட்ட சாரி கேக்குறேன். I am really sorry. நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் ராகவ மட்டும் எதுவும் பண்ணாத ப்ளீஸ்.
ஆர்த்தி, நீ அமைதியாரு. எனக்காக நீ இந்த கேவலமானவன் கிட்ட எல்லாம் கெஞ்சிட்டு இருக்காத.
ராகவ்,
இவனை இங்க அடிச்சா உனக்கு வலிக்குதா? So sad. இவனை விட்டுறேன். நீ ஒண்ணு பண்ண, இவங்க எல்லார் முன்னாடியும் உன் ட்ரெஸ்ஸை கழட்டு.
ஆர்த்தி வேண்டாம்.
அதுக்கப்புறம் என் கூட ஒன் நைட் ஸ்பெண்ட் பண்ண. சரி, சீக்கிரம் கழட்டு. நான் உன்னை ட்ரெஸ்ஸை கழட்ட சொன்னேன்.
ராக்கி நீ ஏன் இப்படி பேசுற?
ஆர்த்தி நோ.
ராகவ் ப்ளீஸ். ராக்கி நீ சொன்னதை நான் பண்றேன்.
ஆர்த்தி வேண்டாம். நீ அந்த மாதிரி எதுவும் பண்ணாத. அவன் சொல்றான், எதுவும் பண்ணாத.
ராகவ்.
இத பாரு ராக்கி, இதுக்கு அவசியம் இல்ல. அவளை விட்டுரு, விட்டுரு.
ட்ரெஸ்ஸை கழட்டு இப்பவே, இந்த நிமிஷமே. இல்லைன்னா.
ஆர்த்தி வேண்டாம், நான் சொல்றது கேளு.
Oh babe.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.